இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அம்புக்குறி தாவரத்தின் தீமைகள், வீட்டின் ஏன் வைக்கக்கூடாது என்பதை பற்றிய தொகுப்பு தான் பார்க்க போறோம். வீட்டிற்கு சிறந்த வாஸ்து தாவரங்களில் ஒன்றாக இருந்தாலும் அரோகெட் ஆலை சில தீமைகளை கொண்டுள்ளது. ஒரு நச்சு தாவரம் அம்புக்குறி தாவரம் முற்றிலும் நச்சுத்தன்மை வாய்ந்தவை. இது தாவரங்களின் தொடுதல், ஒவ்வாமை மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகளை இது ஏற்படுத்தும். நேரடி சூரிய ஒளிக்கு உணர்திறன் கொண்டவை. அம்புக்குறி செடிகளை நடுத்தர மறைமுக ஒளியில் தான் நம்ம வைக்க வேண்டும். ஆமாங்க, இதை நம்ம குறைந்தது பதினெட்டு டிகிரி செல்சியஸ் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரையில் பராமரிக்கப்படும் வெப்பநிலையில் அவை நன்றாக செயல்படக்கூடியவை. மனிதர்களுக்கு நச்சுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியவை. அவற்றின் இலைகளை உட்கொண்டால் வாய், உதடு மற்றும் நாக்கில் எரிச்சல் மற்றும் வலிவீக்கம் போன்ற அறிகுறிகளை இது ஏற்படுத்தும். செல்ல பிராணிகளுக்கும் இது நச்சுத்தன்மை கொடுக்கும். அரோகேட் செடியின் இலைகளை உட்கொண்டால் நாய் மற்றும் பூனைகளின் எச்சில் வடிதல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகளை உருவாக்கும். இந்த தாவரங்களை செல்ல பிராணிகளிலிருந்து விலகி வைக்க வேண்டும். ஒரு புராண செடி. அம்புக்குறி தாவரங்கள் கட்டுக்கதைகள் நிறைந்தவை. சடங்குகளில் பயன்படுத்தப்படும் ஆன்மீக சக்திகளை கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது.